அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நம்முடைய கர்ம வினைகள்தான் நம் தலைவிதியாக மாறுகிறதா? நாம் செய்த பாவ புண்ணியங்கள் தான் நமக்கு கர்ம வினையாக மாறுகிறது, அதன்படி தான் நம்மளுடைய தலையெழுத்து என்பது எழுதப்படுகிறதா அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு ஒரு வரியில் சொல்லணும்னா, இது முழுக்க உண்மை இல்லை என்பதுதான் பிரபஞ்சத்தின் உண்மை. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நம்மளுடைய மொத்த ஆன்மீகமும், நீ இந்த மனுஷனாக வந்து பூமியில் வாழ்ந்துட்டுருப்ப, அதில் நல்லதும் செய்வ கெட்டதும் செய்வ, அதற்கேற்றபடி உனக்கு வினைப்பதிவுகள் அப்படிங்கிறது உருவாகும். அப்போது நீ இந்த ஜென்மத்தில் வந்து இந்த வாழ்க்கையில் என்ன நன்மை தீமை செய்கிறையோ அதற்கேற்றபடி உனக்கு அடுத்த ஜென்மத்தில் வாழ்க்கை என்பது அமையும், அதற்கேற்றபடி தான் உன்னுடைய தலையெழுத்து என்பது நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிளியராக தானே இருக்குது, கரெக்டு தானே? நாம் செய்கிற நன்மை தீமைக்கு ஏற்ப தானே வந்து ஒருவனுக்கு வந்து நம்மளுடைய அடுத்த ஜென்மம் என்பது அமைய வேண்டும். நம்ம தப்பு பண்ணிட்டு நாம் வந்து சுகபோகியாக வாழ ஆசைப்பட முடியுமா? நாம் புண்ணியம் பண்ணிட்டா நாம் ஏன் வந்து தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்லாம் கேட்பீங்க இல்லையா? இதில் வந்துங்க நிறைய புரிதல்கள் தேவை. இந்த ஞானம் அப்படிங்கிறது நான் முழுக்க பொய் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், இல்லை முழுக்க தவறு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இதில் 10% உண்மை இருக்கின்றது, மீதி 90% உங்களுக்கு ஒரு உயர் பரிமாண ஞானம் என்பது தேவை. இந்த ஐடியாலஜிஸ் ஆஃப் கர்மா, நீங்கள் கேள்விப்படுற கர்மாங்கிறது இந்த பூமிக்குள் பூமி ஏற்படுத்தும் இந்த இரட்டைத்தன்மை, இந்த மாயைக்குள்ளிருந்து பிறந்த குழந்தை, இந்த வெர்ஷன் ஆஃப் கர்மா. இது என்ன பண்ணும்னா, சரி உங்களுக்கு பாவம் எப்போ கழியும்னு சொல்லுமா? நீங்கள் என்ன ஜென்மத்தில் எந்த பாவம் செய்தீர்கள்னு சொல்லுமா? பாவம் வந்து கழிஞ்சிச்சுன்னா அது எப்படி நமக்கு பாவம் கழிஞ்சிருச்சு, நமக்கு எப்படி நான் கர்ம வினையிலிருந்து நம்ம விடுவிட்டோம்னு சொல்ல முடியுமா? சிம்பிள். இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்ததுன்னா கர்ம வினை போச்சு, நல்லது நடக்காமல் சோதனை வந்துச்சுன்னு சொன்னால் கர்ம வினை இருக்குது அப்படின்னு. இது உங்களை நகர விடாது. நீங்கள் வந்து வாழ்க்கையில் எப்போ கர்ம வினை போகும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைனா ஏதாவது பரிகாரத்தை தேடி பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போது கம்ப்ளீட்டாகவே ஒரு உயர் ஞானத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வளமாக கட்டமைத்துக் கொள்வதற்கு உதவும் ஒரு வீடியோ, சரிங்களா? இல்லைன்னா வந்து உங்களோட நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. இப்போது என்னோட உயர் ஞானம் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்களால் அருளப்பட்டது, அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், அப்போலோ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு 1000 பேர் போயிட்டு வருவாங்க, டெய்லியும் போவாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே போகிறவங்க எதுக்காக போவாங்க? ஒன்று அவங்களுக்கு காய்ச்சல் இருக்கும், தலைவலி இருக்கும், இல்லை இருதயம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கும், இல்லை மூட்டு வலி பிரச்சனையாக இருக்கும், வயிறு சம்மந்தமான பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, இப்படி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? அதில் ஒன்று அவங்களுக்கு அப்பண்டிக்ஸ் ஆப்ரேஷன், குடல் சம்மந்தமான பிரச்சனைக்கும் போவாங்க. இப்போது போகிறவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு, அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்குன்னு போனாலே அப்பண்டிக்ஸ் ஆப்ரேஷனுக்கு தான் போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிறவங்க எல்லாருமே நோயாளிகள் நம்ம சொல்லிட முடியுமா? ஏன் நோயாளியை கூட்டிகிட்டு போன நபர்கள் கூட போகலாமே. உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போயிருப்பீங்க, அப்புறம் நீங்கள் நோயாளியா? ரெண்டு பேர்த்துக்கும் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நோக்கம் இருக்குது. ஆனால் உங்கள் நோக்கம் என்பது வேறு, உங்கள் தாயாரின் நோக்கம் என்பதும் வேறு. அப்போது ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்ட்ராகிற எல்லாருமே நோயாளியோ நோயாளிக்கு தெரிந்தவர்கள் மட்டும்தானா? ஏன் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற நிறையா ஊழியர்கள் இருப்பாங்க, அவங்களா கூட இருக்கலாமே. நர்ஸுங்க இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து லேப் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, முதலாளி இருப்பார். அப்போது நிறைய பேர் நிறைய காரணங்களுக்காக அங்கே போகிறாங்க. எல்லாரும் போகிறவங்க எல்லாமே வைத்தியத்துக்கு தான் சொல்லி, அதுவும் போகிற எல்லாருமே அப்பண்டிக்ஸ் ஆப்ரேஷனுக்கு தான் போகிறாங்கன்னு சொல்லிட முடியுமா? அப்படித்தான் இருக்குது. இந்த பூமியில் பிறக்கிறவங்க எல்லாருமே இந்த கர்ம வினையை கழிப்பதற்குத்தான் பிறந்திருக்கிறார்கள். இந்த கர்ம வினை கழியாமல் நீங்கள் வந்து முக்திங்கிறத அடைய முடியாது. இது பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்ற சுழற்சிக்குள்ளேயே உங்களை வச்சிருக்கும் அப்படிங்கிறது வந்துங்க இப்படி தான். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்களாம் அப்பண்டிக்ஸ் ஆப்ரேஷனுக்கு போகிறாங்கன்னு அர்த்தம். அப்படி அல்ல. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஆன்மாவாக இறந்ததுக்கு பிறகு நீங்கள் நிறைய தவறு பண்ணியிருக்கீங்கன்னே வைங்க, நிறைய பாவம் பண்ணியிருக்கீங்க. இந்த பாவங்களை வந்து மீண்டும் பூமியில் பிறந்தே கழிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் பூமியில் பிறக்காமல் ஒரு தேவதை, தெய்வமாக, ஒரு தேவதையாக, ஸ்பிரிச்சுவல் கைடு, ஏஞ்சல்னு சொல்லுவாங்க, அப்படி இருந்தும் நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான அந்த இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். அதற்கு சுதந்திரம் இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கின்றது. நீங்கள் உங்களை நேர்படுத்திக்கிறதுக்கும் சீர்படுத்திக்கிறதுக்கும் பிரபஞ்சம் எப்பவுமே ஆம்னு தான் சொல்லும். ஏன்னா உங்களை சீர்படுத்திக்கிறீங்க. ரெண்டாவது, பிரபஞ்சத்தில் நிறைய உயர் பரிமாணங்கள் உண்டு, நிறைய ரெல்ம்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் உண்டு, நிறைய டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ் உண்டு, டிஃப்ரெண்ட் ரியாலிட்டிஸ் உண்டு. அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணியும் உங்களுடைய இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொருளியல் பூமியிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, நீங்கள் நம்ம பூமி மட்டும்தான் ஒரே கிரகம்னு நினைக்காதீங்க. நம்ம பார்க்குற இந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸில், இந்த பொருளியல் பிரபஞ்சத்தில் சுமார் ஒரு 100 லட்சம் கோடி இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அதாவது பால்வெளிகள். ஒரு பால்வெளியில் 100 லட்சம், ஒரு 10 லட்சம் கோடி நட்சத்திரங்கள் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நிறைய கிரகங்கள் உண்டு. அப்போது பூமி மட்டும்தான் ஒரே நிஜமா இந்த பிரபஞ்சத்தில்னு கேட்குறேன் நான். ஆனால் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாயை என்ன பண்ணுது தெரியுங்களா? நீ பூமியில தான் மறுபடி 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 பிறப்ப, அதுக்கப்புறம் முக்திக்கு போயிடுவ. அப்படின்னா உங்களுக்கும் மற்ற கிரகங்களில் எந்த கிரகத்தில் நீங்கள் போய் பிறக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. மனுஷனாக தான் பிறக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் எதுவாக வேண்டாலும் பிறக்கலாம். இங்கே இருக்க பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோ நட்சத்திரங்களோ வெறும் ஒரு தீப்பந்தம், ஒரு ஃபயர் பால் கிடையாது, வெறும் எம்டி கிரகங்கள் கிடையாது சும்மா சுற்றிட்டு இருக்கிறதுக்கு. இந்த பிரபஞ்சம் முழுக்க ஓர் உயிரால் ஆனது தான். அந்த ஓர் உயிர் தான் இங்கே வெவ்வேறு படைப்புகளாக வெவ்வேறு அலைவரிசையாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றதுங்கும் போது, நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த ஜட பொருள், நீங்கள் சொல்கிற கல் மண், அதெல்லாம் கூட அதே உயிரால் ஆனது தான். அந்த அனைத்தும் இங்கே தன்னை தான் என்று உணர்ந்த நிலையில் தான் இருக்குது. மனிதர்கள் நாம உணர்றதுக்கும் ஒரு கல்லோ இல்லது ஒரு கிறிஸ்டலோ வந்து தன்னை தான் என்று உணர்றதுக்கும் முற்றிலும் வேறுபாடு இருக்கின்றது. அதனால் நம்ம அதை புரிஞ்சிக்க முடியறதில்ல. அப்போது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் அனைத்து நட்சத்திரங்களும் அதன் அதன் அனுபவத்தில் தான் உள்ளன. அப்போது நீங்கள் பூமியில் மட்டும்தான் பிறக்கணுன்றது கிடையாது. பூமியில் பிறக்கிறதும் ஒரு வாய்ப்பு. நீங்கள் ஒரு வினையை செய்திருக்கிறீர்கள், அதை சரிசமப்படுத்துறதுக்கு, சமநிலைப்படுத்துவதற்கு பூமியில் மீண்டும் பிறப்பது தான் எனக்கு சரியான வழின்னு நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் பிறக்கலாம். இப்போது நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பூமிக்கு முதல் முதல்ல பிறக்கிறாங்கல்ல, அவர்கள் பாவமும் இருக்காது, புண்ணியமும் இருக்காது. அவர்கள் எப்படி பிறப்பாங்க? அப்போ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இன்பம் துன்பம் நன்மை தீமை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே நடக்காதா? ஏன்னா இன்பம் வேணும்னா நன்மை வேணும்னா புண்ணியம் பண்ணியிருக்கணும். புண்ணியம் அவர்கிட்ட கிடையாது. துன்பம் வரணும்னா தீமை வரணும்னா பாவம் பண்ணியிருக்கணும். அந்த ஆன்மாக்களுக்கு பாவமும் கிடையாது. அப்போ அவர்கள் எப்படி பிறப்பார்கள்? கிருஷ்ணன் என்ன சொல்றாரு பகவத்கீதையில்? இன்பம் துன்பம் நன்மை தீமை அப்படிங்கிறது மாறக்கூடியது, அனைத்து மனிதர்களுக்கும் இது பொதுவானதுங்கிறாரு. அப்போ பாவம் செய்யாமல் புண்ணியமும் செய்யாமல் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு இங்கே பரிசோதனை என்பது வராதுன்னு நினைக்கிறீங்களா? இங்கே தான் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு பரிசோதனை வந்துச்சுன்னு சொன்னாலே நீங்கள் அதை கர்ம வினைன்னு டிஃபைன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் இந்த பூமிக்கு வரும்பொழுது நான் ஆன்மா அப்படின்றது உங்களுக்கு மறந்துடும். நீங்கள் ஆத்மா அப்படின்ற ஞாபகம் உங்களுக்கு இருக்காது. அதை கண்டுபிடிக்கிற விளையாட்டில் வச்சுருக்கீங்க, விளையாண்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது கூட என்னன்னு சொன்னால், நீங்கள் எந்த நிர்ணயத்திற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கீங்களோ, எந்த அனுபவத்திற்காக வந்திருக்கீங்களோ, அந்த அனுபவத்தின் வாயிலாக நீங்கள் உங்களை கண்டறியும் ஒரு செல்ஃப் டிஸ்கவரிங்கிற ஒரு ப்ராசஸில் இருக்கீங்க. அப்படிங்கும்போது சில சவால்கள் அப்படிங்கிறது உங்களோட விதி நிர்ணயத்தில் வைக்கப்பட்டிருக்கும். அந்த சவால்களை எதிர்கொள்வதன் மூலமாக, அந்த சவால்களை நேர்மறையாக எதிர்கொள்வதன் மூலமாக, மறுபடியும் நோட் பண்ணுங்க, நேர்மறையாக பாசிட்டிவ் அப்ரோச் அது பண்ணும் மூலமாக, அதை சால்வ் பண்ணுறது மூலமாக தான் உங்களோட சுய பலம் என்னன்னே தெரியும். ஏன்னா உங்களுக்குள்ள நிறைய பிளாக்கேஜஸ் போட்டிருக்கீங்க. கண்ணை கட்டிட்டு ஆளை கண்டுபிடிக்கிற ஒரு கண்கட்டி விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது பார்வை இருட்டாகத்தான் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு சவாலான ஒரு விதி நிர்ணயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். முதல் முதல்ல பூமியில் பிறக்கிறீங்க. நீங்கள் யாருன்னும் விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆன்மான்றது ஞாபகம் இருக்காது. இந்த விதி நிர்ணயத்தை நாம் எதற்காக தேர்ந்தெடுக்கோம் அப்படின்றதும் இருக்காது. ஆனால் சவால் வந்துச்சுன்னா இங்கே பூமியில் இருக்கிற மனுஷங்கள்லாம் உனக்கு கர்ம வினை இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இது என்ன பண்ணும்?
இந்த கர்ம வினை இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்கிறாங்களா? நீ எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தாய் சொல்கிறாங்களா? இல்லை நான் ஏடு பார்த்து நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னா, ஒரு ஏடுக்கு நீங்கள் போய் பாருங்கள், ஒரு இதில் நீங்கள் போன ஜென்மத்தில் இப்படி வாழ்ந்தீங்கன்னு போட்டிருக்கோம். அதே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு ஏடு பார்க்குற ஒரு நிலையத்துக்கு போனீங்கன்னா, அது நீங்கள் போன ஜென்மத்தில் வேற ஒருத்தராக வாழ்ந்தீங்கன்னு தான் சொல்லும். அப்போ இது உண்மையா அது உண்மையானு குழம்பி தவிப்பீர்கள். அப்போ உங்களுக்கு என்ன கர்ம வினை இருக்குன்னு தெரியாது, அது எப்போ போகணும்னு உங்களுக்கு தெரியாது, எப்படி நீக்குவதுன்னு தெரியாது. இதுக்கு பேர் தான் மாயைன்னு பேர். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய நேரத்தை நான் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிற விளையாட்டுக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக என் கர்மவினை தீர்க்கிறது எப்படின்னு தேடிட்டு இருக்கிறீங்க. அந்த கர்மவினை என்னன்னு தெரியாது, எப்போ தீரணும்னு தெரியாது, எப்படி தீர்ப்பவனும் தெரியாது. எப்படி தீர்ப்பவன்னா ஜோசியர் சொன்னார் இந்த பரிகாரம் பண்ண, அவருக்கு யார் சொன்னா? இதெல்லாம் பல மனிதர்கள் புராண கதைகள் வழியாக மனுஷங்க எழுதின ஸ்டோரிஸாக கூட இருக்கலாம். சரி, அப்படித்தான் பரிகாரம் பண்ணுறீங்களா, வாழ்க்கை மாறிடுச்சுன்னா அதுவும் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களோட நேரத்தை எங்கே தொலைக்கிறீங்க? ஒரு சவால் வந்துருச்சுன்னு சொன்னாலே, வாழ்க்கையில் ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னு சொன்னாலே அதை கண்டு சுருண்டுகிற ஓடுறீங்க நீங்கள். அதுக்கு அது நிழல் போல் உங்களை துரத்துது. ஃபஸ்ட்டு பதட்டப்படாதீர்கள். இது எதனால் வந்தது, இது வரக்கூடாதுன்னா நான் எனக்குள்ள என்ன மாற்றத்தை செஞ்சுக்கணும்னு நீங்கள் பாசிட்டிவ் அப்ரோச் பண்ணீங்கன்னா 99.99% ப்ராப்ளம் உங்கள் லைஃப்பில் வராது. அதுக்கு கர்ம வினைன்னு நீங்கள் டிஃபைன் பண்ணீங்கன்னா, அதனால தான் சொல்கிறேன், நான் பூமியில் இப்போ வந்து நீங்கள் பாவம் செய்தவர்கள் மறுபடியும் பூமியில் பிறக்க மாட்டாங்களா? பிறப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் அது 1 in 1000, 1 in 1 million தான். எல்லா மனிதர்களும் பாவத்தை கழிப்பதற்காகவே பூமியில் பிறந்திருக்கிறார்கள்னு சொல்கிறது தவறு. அப்போ எல்லாருமே பூமியில் இருக்கிறவங்க பாவிகள் ஆகும். நான் பாவின்ற நம்பிக்கை வந்து ரொம்ப ஒஸ்ட்லையும் ஒஸ்ட். அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனம் ஒருங்கிணைந்ததுன்னா அதை கட் பண்ணி விட்டுரும். நீங்கள் தனித்து விடப்பட்டதை போன்ற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் யாருன்ற முயற்சிக்கு போகிறது தான் பெஸ்ட்டு. நான் யாருன்ற என்னுடைய செல்ஃப் டிஸ்கவரி நோக்கி போகணும். என் ஆர்வம் எதுவோ, உற்சாகம் எதுவோ, எது எனக்கு ட்ரூலி இன்ஸ்பைரிங்காக இருக்குது, எனக்கு எது பிடிச்சிருக்கு, எனக்கு எது ஒரு உத்வேகம் வருது, நான் எதெல்லாம் விரும்புகிறேன், அதில் நோக்கி நீங்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா தான் உங்களுடைய திறமை என்ன என்பது வெளிப்படும். உங்களுடைய இன்ட்யூஷன் அப்படிங்கிறது ஃப்ளோன்றது ஸ்டார்ட் ஆகும். நான் யாருன்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியும். எனக்கு என்ன வரும், எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் இருப்பீங்க. You will be following your passion. அந்த வழியில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன பொருள் வேண்டுமோ அந்த பொருளை நீங்கள் சம்பாதித்துக் கொள்வீர்கள். உங்களுக்கு உண்மையான தேவை எதுவோ அது நிறைவேறும். ஆனால் இந்த பாவம் செய்தவர்கள் அதற்குரிய தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்றதுல என்ன அவ்வளோ பெரிய பெருமை உங்களுக்கு இருக்குன்னு நான் கேட்குறேன். நான் வந்து குறை சொல்வதாக நினச்சிக்காதீங்க. இதை நம்புபவர்களுக்கு நான் சொல்கிறேன். சரிப்பா, நல்லாவே இருக்குதுப்பா, நல்லா தான் இருக்குது, பாவம் செய்தவர்கள் அதுக்குண்டான தண்டனை அனுபவிக்கணும். ஸோ what? இப்போ என்ன பண்ணலாம்? அடுத்தது வாழ்க்கையில் என்ன பண்ணுறது?
இதை நம்பிட்டே இருக்கணுமா? ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போவீங்க, ஒரு சாமியார்கிட்ட போவீங்க, பரிகாரம் செய்வீங்க, வெயிட் பண்ணுவீங்க. சுழற்சியிலே இருப்பீங்க. பரிகாரம் செய்வீங்க, வெயிட் பண்ணுவீங்க, பரிகாரம் செய்வீங்க, வெயிட் பண்ணுவீங்க, பரிகாரம் செய்வீங்க, வெயிட் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் பாவின்னு நம்புறீங்க. அது போக உங்களோட கவனத்தை உங்கள் முழுமையை உணர்ந்து கொள்வதில் நீங்கள் கவனம் செலுத்தவே இல்லை. அப்போது நல்லா தெரிஞ்சுக்குங்க, தலைவிதி தான் கர்ம வினையாக மாறுகிறதா அப்படின்னா, உங்களுடைய கர்ம வினை தான் தலைவிதியாக மாறுகிறதா அப்படின்னா, உங்களுடைய கர்ம வினையும் தலைவிதியாக மாறுவதுண்டு. ஆனால் அதுவே கட்டாயமாக மாற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. காரணம், உங்களுடைய இம்பேலன்ஸ், அதாவதுங்க நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அதற்கேற்ற நன்மை தீமை அப்படிங்கிறது உண்டு, அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அந்த இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணிக்கணும்னா அதுக்கு மீண்டும் பூமியில் பிறந்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் பிரபஞ்சம் கிடையாது. இறைவன் நிபந்தனையற்ற அன்பு. உங்களுடைய ஆன்மா என்பது ஒரு தெய்வ ஸ்வரூபம் பொருந்தியது. அப்படிங்கும்போது அதற்கே தன்னை வந்து சமநிலைப்படுத்தி கொள்ளும் பாங்கு என்பது உண்டு. புரியுதுங்களா? அதனால் அதை வந்து மீண்டும் மனிதனாக தான் பிறக்கணும், அதை அனுபவிக்கணும், அதனால தான் வந்து அப்போ தான் நம்ம வந்து கர்மவினை கழிக்க முடியுன்றது கிடையாது. You have numerable அதாவது numerous ways to do it. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் சொல்கிற இந்த பொறாமை, போட்டி, நயவஞ்சகம் இதெல்லாம் வந்து என்ன தெரியுங்களா? இந்த பூமியே ஒரு மாயை ஏற்படுத்தும் உங்களுக்கு. நல்லவன், கெட்டவன், பெரியவன், சிறியவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் போது பொறாமை என்பது ஈஸியாக வந்துடும். மனித இயல்பிலேயே அது இருக்குது. இந்த மாயைக்குள்ளே நீங்கள் விளையாண்டுட்டு இருக்கீங்க போது கடவுள் வந்து மாயைக்கு ஆட்பட்டவனை தண்டிக்கிறது கடவுளுக்கு என்ன அழகு? அதான் மாயைங்கிறதான விளையாட்டு, அதுக்குள்ளே தானே விளையாண்டுட்டு இருக்கான். நீங்கள் சொல்லக்கூடிய சில அற்பமான குணங்கள் வந்து நீங்கள் ஆன்மான்னு மரணத்துக்கு அப்புறம் உணரும் போது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பாவமாக. இந்த ஜென்மத்தில் மட்டும் நீங்கள் எத்தனை பேர்த்த கொலை பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேர்த்தோட குடும்பத்துக்கு எடுத்திருக்கீங்க, எத்தனை பேர்த்தோட நகை திருடி இருக்கீங்க, எத்தனை கோயில் சொத்தை கொள்ளையடிச்சிருக்கீங்க. அப்படி தான் போன ஜென்மத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் மனிதனாக பிறந்த மனிதன் அப்படின்னு சொல்லி பணம் அப்படின்னு கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து 2% மக்கள் மட்டும்தான் இன்பத்தை அனுபவிக்கிறான். மீதி 98% பேர் ஏழைகளாக தான் இருக்காங்க எப்பவுமே. அப்போது பாவம் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அவன் பணக்காரன் ஆகணுமில்ல. அப்போது இந்த பணக்காரனெல்லாம் புண்ணியம் செஞ்சவன், ஏழைகள்லாம் பாவம் செய்தவர்கள் அப்படின்ற அந்த அந்த ஒரு பிடிமானத்திலிருந்து கொஞ்சம் தளர்த்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ உங்களோட விதி நிர்ணயத்தை, உங்களுடைய பிறப்பின் நோக்கத்தை உணர்வதற்கு அதற்குரிய பொருளை நீங்கள் என்ன வினை பதிவுகள் வச்சிருந்தாலும் அதை சம்பாதித்துக் கொள்ளலாம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அதனால் இந்த பாவங்களை கர்ம வினைகளை வந்து நம்பிட்டு உங்களோட ஃபோக்கஸை வந்து உங்களோட செல்ஃப் டிஸ்கவரி நோக்கி போகாமல், இறை உணர்தலை நோக்கி நீங்கள் செல்லாமல் இதில் விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த சின்ன அற்ப விளையாட்டுகளில் மாட்டிக்குவீங்க. <clears throat> நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் அந்த கர்ம வினைன்ற கான்செப்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு புரிதல் தேவை. நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அதற்குண்டான விளைவு அப்படிங்கிறது இங்கே நடக்கும். செயல் விளைவு அப்படின்றது நிச்சயம் உண்டு.
கர்மாங்கிறது என்னன்னு சொன்னால், எந்த செயலை செய்தால் மீண்டும் அது சமநிலைப்படுமோ அந்த செயலுக்கு பேர் தான் கர்மான்னு என்னோட தெய்வங்கள் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அனுபவிக்கிறதுக்கு பேர் தான் கர்மான்னு நினைக்கிறீங்க. அதுலேயே மாற்றம் தேவைங்கிறாங்க, அதுலேயே புரிதல் தேவைங்கிறாங்க. அதனால் இந்த பூமி ஏற்படுத்தும் மாயையிலிருந்து விடுபடுவது உங்களுக்கு நல்லது. இல்லை சார் எனக்கு இதுதான் கரெக்டாக படுது, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, சாமியார்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை நம்புங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து ஒரு வளப்படுத்துதுன்னு பாருங்கள். வளப்படுத்தலைன்னா வளப்படுத்தாத விஷயத்தை நீங்கள் பிடித்து கொண்டிருக்காதீர்கள். சித்தர்கள் சொன்னார்கள் அப்படின்னா ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, 400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த 1000 வருடத்திற்கு முன்னாடி இருந்த சித்தர்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் என்ன ஞானம் தெரிவிக்கப்பட வேண்டுமோ அந்த ஞானம் தெரிவிக்கப்படும். இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஞானம் தெரிவிக்கப்பட வேண்டுமோ அது தெரிவிக்கப்படும். சித்தர்கள் அனைத்தையும் அறிந்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ, அறிந்து கொள்ள வேண்டுமோ அதை அறிந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். எல்லா மனுஷனும் அப்படித்தான். அந்த உயர்வு தாழ்வுன்றதெல்லாம் பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயை. உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் சித்தருக்கு தெரியாமல் இருக்கலாம். கமான், புரியுதுங்களா? அதனால் வந்து சித்தர் எஸ், அவர் ஒரு மேன்மையில் இருக்கார், முழுமையில் இருக்கார், நான் இல்லைன்னு நம்ம மறுக்கல. ஆனால் பிரபஞ்சத்தினோட ஞானம்ங்கிறது இன்ஃபினிட், அது எல்லையற்றது, வளர்ந்து கொண்டே தான் போகும். அப்படிங்கும்போது மனிதனுடைய அறிவியல் மாதிரி தான் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகணும் ஆன்மீகத்திலையும். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கர்மவினை கான்செப்டுங்கிறது வந்து உங்களுடைய நன்மைக்கு வேலை செய்யாது. சரிங்களா? ஸோ அதனால் கர்ம வினைதான் தலைவிதியாக மாறுகிறதா அப்படின்னு கேட்டால், கர்ம வினையாக தான் தலைவிதியாக மாறுவதற்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் அதுவே தலைவிதியாக மாறுகிறது அப்படின்னு கிடையாது. பூமிக்கு வந்த எல்லா ஆன்மாக்களும் வந்து கர்ம வினை கழிக்க வேண்டிதான் இங்கே வந்தாங்கன்னு அப்படின்னு எடுத்துக்க முடியாது நம்ம. சொல்கிறீங்களா? You are coming here for a reason. உங்களை நீங்கள் யார் என்று கண்டுபிடிக்கும் விளையாட்டில் இருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் உங்களோட கவனத்தை செலுத்துங்க. அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. சரியா? உங்களோட பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.